வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அன்பை விதைத்தே அருளை தேடிடு, ஆன்மீகம் உணரவே அருட்குருவை நாடிடு, இன்னலை போக்கவே இறைவனை தேடிடு, ஈன்ற தாய் தந்தையை மனதில் நிறுத்திடு, உள்ளத்தில் ஒளியை உபகாரமாக்கிடு, ஊற்றெடுக்கும் பேரின்ப உவகை பெற்றிடு, எப்போதும் ஈசனை இருப்பில் ஆழ்த்திடு, ஏற்றமும் நல்மாற்றமும் இல்லமே நல்லறம், ஐக்கியம் கொள்ளுமாம் ஆதியும் அந்தமும், ஓர்மைக்குச் சென்றுமே சீர்மைகள் பெற்றிடு, ஓங்கார ரீங்கார ஓஜஸ் சுத்த சக்தி வந்திடும், அவ்வை கொண்ட ஆயுள் பெருக்கம் பெற்றிடும், அகுதே .Anandam ஆன்மீக பேரின்ப சாதனை. வாழ்க வளமுடன். ஆன்மீக பேரின்ப சாதனையாக நமக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரிடமும் அன்பை விதையாக விதைக்க வேண்டும். அதற்கு ஆன்மீக உணர்வு தேவை. அதை அருட்குருவிடன் பெற்றிட வேண்டும். இன்னல்களை முதலை முதலில் போக்க இறைவனை எப்போதும் மனதில் இருத்த வேண்டும். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு என்று குரு கூறும் அளவில் இருக்க வேண்டும். தாய் தந்தையரை மனதில் இருத்தி எப்போதும் அவர்களுக்கு வாழ்த்து கூற வேண்டும். உள்ளத்தின் ஒளியை அனைவருக்கும் உபகார ஒளியாக நம் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஊற்றெடுக்கும் பேரின்பம். இவ்வாறு நாம் பயணிக்கும் போது நம்முள் பேரின்பம் என்பதாக நம்மை உவ உவகை உவகை கொள்ளச் செய்யும். எப்போதும் ஈசனை இருப்பில் நிறுத்திடு.
மனவாக்கினில் தட்டாமல் நின்றது அது என்று தாயுமானவர் சாமிகள் கூறும். அந்த மனவாக்கினில் எப்போதும் அந்த இறை ஈசன் இருந்து கொண்டே இருப்பதாக நாம் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது ஏற்றமும் நல் மாற்றமும் நம் இல்லறத்தையும் நம்மையும் காக்கும், சமுதாயத்தை காக்கும். ஐக்கியம் கொள்ளுமாம் ஆதியும் அந்தமும். நமக்கு அகத்துள்ளே அந்த ஆதியும் அந்தமும் ஐக்கியம் கொள்ளும். அவ்வாறு ஐக்கியம் கொள்ளும்போது ஓர்மைக்கு சென்றுமே சீர்மைகள் நம்முள் மலரும். ஓங்கார ரீங்காரமாக பிரபஞ்சமாக வந்திருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் நம்முள் சுத்த சக்தியான ஓஜஸாக மாறி நம்மை காக்கும். அவ்வை கொண்ட நீளாயுள் ஆயுள் பெருக்கமுண்டாம் என்று கூறும். அந்த அளவுக்கு நமக்கு ஆயுளை பெருக்கித் தரும். அகுதே ஆனந்தம். இவ்வாறு நாம் பயணிக்கும் போது நம்முள் ஆனந்தம். அந்த ஆன்மீகத்தில் இருந்து கொண்டே நாம் வாழ்க்கை பயணத்தை தொடரும்போது பேரின்ப சாதனையாக அது மலரும் என்று இறையருளால் வந்த இந்த கவியை பதிவு செய்திருக்கிறேன். கவியை எனக்குள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், கவி சொல்லும் அளவிற்கு என்னை மலர்த்திய வழிகாட்டுதலான குருமகான் வேதாத்திரி அவர்களுக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.